உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 30-ம் ஞாயிறு, 26/10/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 30-ம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் நம்மில் நேர்மறை சிந்தனைகள் வேண்டும் என்பதையும் தாழ்ச்சியோடு இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும் என்பதையும் கூறுகிறது. தன்னை உயர்வாகவும் பிறரை தாழ்வாகவும் நினைக்கும் மனநிலை வளர்ச்சியை தடை செய்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவர், தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவர் என்று இயேசு கூறுகின்றார். அடுத்தவர்களை நம்மோடு ஒப்பிட்டு நான் உயர்ந்தவன் என்ற தற்புகழ்ச்சியை விட்டுவிடுவதே சிறந்த மனநிலை. பிறர் நம்மை விட சிறந்தவர் என்ற மனநிலை கடவுளுக்கு ஏற்புடையதாகும். கடவுள் நம்மையே தாழ்த்தும் போது நாம் கடவுளின் இரக்கத்தை பெறுகிறோம். நம் மனநிலை நேர்மையானதாக மாற்றுவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 35, இறைவார்த்தைகள் 12 முதல் 14, மேலும் 16 முதல் 18 முடிய. முதல் வாசக முன்னுரை. நீதியுள்ள நடுவராகிய கடவுள் ஏழைகள், கைவிடப்பட்டோர், கைம்பெண்களின் மன்றாட்டை கேட்கின்றார். தாழ்ச்சியாய் வேண்டுவோரின் மன்றாட்டும் முகில்களை கடந்து கடவுளை சென்று அடையும். கடவுள் நீதிமான்களுக்கு தீர்ப்பு வழங்குகின்றார். தாழ்ச்சியும் நேர்மையும் கொண்டவர்களுக்கு கடவுள் ஆறுதலும் ஆதரவுமாயிருக்கின்றார் என்று கூறும் சீராக் ஞான நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். தூய பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 6 முதல் 8, மேலும் 16 முதல் 18 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. தூய பவுலடியார் பல்வேறு துன்பங்கள் மத்தியிலும் நற்செய்தியை அறிவித்து விசுவாசத்தை காத்து நின்றார். தீங்குகள் அனைத்திலிருந்தும் ஆண்டவர் என்னை விடுவித்து விண்ணக வாழ்வை பரிசாக அளிப்பார். அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக என்றார் பவுலடியார். நற்செய்தியின் பொருட்டு நமக்கு வரும் துன்பங்களை தூய பவுலடியார் போன்று எதிர்த்து நின்று இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆக வேண்டும் என்று கூறும் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம்.
நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18, இறைவார்த்தைகள் 9 முதல் 14 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். நற்செய்தியின் பாதையில் மக்களை வழிநடத்தும் நல்லாயர்களாய் அவர்கள் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். பாதுகாப்பு அருள்பவரே அன்பு இறைவா, எம் நாட்டிலும் உலக நாடுகளிலும் இயற்கை பேரிடர்களான பெருவெள்ளம், நிலச்சரிவு, நிலநடுக்கங்கள் மற்றும் விபத்துகள், போர்கள், வன்முறைகள் அனைத்திலும் இருந்து உயிர், உடைமை, உறைவிடம் அனைத்தையும் பாதுகாத்து நல்வாழ்வு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். தாழ்ச்சியுடையோர் வீழ்ச்சி அடைவதில்லை என்று உணர்த்தும் அன்பு இறைவா, இறைவன் முன்னிலையில் தன்னையே தாழ்த்திய ஆயக்காரன் போல் நாங்களும் தாழ்ச்சியுடையோராய் வாழ்ந்து உமது மன்னிப்பையும் இரக்கத்தையும் பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரக்கத்தின் ஊற்றே அன்பு இறைவா, எம்மிடையே வாழும் நோயாளிகள், முதியோர், கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் கண்ணோக்கி ஆறுதலும் ஆதரவும் பாதுகாப்பும் உடல் நலமும் தந்து ஆசீர் வழங்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நல்வாழ்வு வழங்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்றும் கொடிய நோய்கள் தாக்காமல் நல்ல உடல் நலமும் குடும்பத் தலைவர்கள் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் திருமண வயதில் உள்ள இளையோருக்கு முறிவுபடா திருமண வாழ்வும் இறைமனித உறவில் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.